நீங்க எல்லாருமே மனசுல இப்ப நினைக்க வேண்டியது, உங்களுக்குன்னு உள்முக அறிவு ஒண்ணு இருக்கு. உங்க உள்ளுக்குள்ள ஒரு அறிவாற்றல் இருக்கு. நீங்க யாரை நம்புறீங்களோ இல்லையோ, உங்களை நீங்க நம்புங்க, நீங்க குணமாயிரலாம் ரொம்ப ஈஸியா. குணமாகிறது பெரிய கஷ்டமா அப்படின்னா, குணமாகிறது அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை. நீங்க ரொம்ப யோசிக்கிறீங்க நிறைய பேர், குணமாக முடியுமா ஆக முடியாதா, அதுவா இதுவா அப்படின்னு. எந்த யோசனையும் வேண்டியதில்லை, குணமாக முடியும். எந்த ஒரு பொருளையுமே அதை அதன் இயல்பிலே விட்டுவிட்டால் அது சரியாகவே இருக்கும். உங்களுடைய உடலையும் அதன் இயல்பிலே நீங்கள் விட்டுவிட்டால் அது சரியாக இருக்கும். அதனுடைய இயல்புல விடுறதுன்னா என்ன? சரியான மூச்சு காத்து, சரியான உழைப்பு, சரியா தூங்கி சரியா எந்திரிக்கிறது, சரியாக பேசுவது, இதுதான் உடம்புக்கு ரொம்ப முக்கியமானது. தகுந்த ஆகாரங்கள், சக்தி மிகுந்த ஆதாரங்கள், தகுதி வாய்ந்த ஆகாரங்கள், உடலில் செரிமானத்துக்கு தகுந்த ஆதாரங்கள். உங்களுக்கு என்ன செரிக்குங்கிறது இவ்வளவு காலமா நீங்க சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு நிறம் புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு அது தெரியல புரியலைனாலுமே நான் தினசரி பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்கும்போது எதெல்லாம் செரிக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒண்ணு நீங்களே கண்டுபிடிச்சுக்கணும், இல்லை நான் சொல்லி தரும்போது நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குள்ள எடுக்கக்கூடிய உணவு எது சக்தியாக மாறுமோ, எது ரத்தமாக மாறுமோ, எது பிராணனை தருமோ, எது உங்களுக்கு பிடித்த உணவோ, பிடித்ததில் எது சத்தானதோ, பிடிச்சதெல்லாம் சாப்பிடக்கூடாது, பிடிச்சதுல எது சக்தியை கொடுக்குமோ அப்படிப்பட்ட உணவுகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து நீங்கள் சாப்பிடுவீர்களே ஆனால் உங்கள் உடல் அது தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும். எந்த ஒரு பொருளையும் தொந்தரவு செய்யாமல் விட்டால் போதும். நம்ம உடம்ப அதிகமா தொந்தரவு செய்யறோம். சினிமாவோ டிவியோ அல்லது செல்போனோ பார்க்கும்போது, இப்போ தியேட்டர்ல உட்காந்து படம் பார்க்குறீங்கன்னா அது பெரிய ஸ்கிரீன், அதுல கூட அவ்வளவு பெருசா கண் பாதிப்பு வராது. டிவின்னா அது சின்ன ஸ்கிரீனு, இப்போ கொஞ்சம் சுருங்குது. அதாவது கண்ணை சுருக்கி விரிச்சு பார்ப்பீங்க. செல்போன் அதை விட டேஞ்சரு, அப்படியே பார்த்துட்டே இருப்பீங்க. கண்ணு மொத்த கண்ணும் சுருங்கி இருக்கும், ஆனா ஐபால்ஸ் உள்ளுக்குள்ள நல்லா விரிஞ்சிருக்கும், அப்படி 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 அப்படியே விரிஞ்சிருக்கும் உள்ளுக்குள்ள. அது செல்லை பார்க்கும்போதும் அது அந்த இது தெரியும். சந்திரமுகி கண்ணு பார்த்துருக்கீங்களா? அப்படியே அந்த மாதிரி நிறைய பேருக்கு கண்ணு என்ன ஆகும். அப்போ அந்த காட்சிகள் எல்லாம் பார்க்க பார்க்க, அந்த காட்சிகளை பார்க்க பார்க்க கண்ணுக்கு அவஸ்தையை கொடுக்குறோம். அப்போ அதனுடைய இயக்கத்தை நாம தடுத்து நிப்பாட்டுறோம் அப்படின்னு அர்த்தம். சாப்பாடு சரியா சாப்பிடலைன்னா குடலினுடைய இயக்கத்தை நம்ம தடுத்து நிறுத்துறோம் அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய கை, கால்கள், புத்தி, உங்களுடைய மூக்கு, உங்களுடைய காது, உங்களுடைய உடல் பாகங்களை பயன்படுத்தி அதாவது அந்தந்த கருவிகள் எதற்கு கொடுக்கப்பட்டதோ. இப்ப வீட்டுல அருவா இருக்கு ஒரு கருவி, மரம் வெட்டாம சும்மா வச்சிருந்தா என்ன ஆகும்? துருப்பிடிச்சு போகும்.
ஒரு செல்போன் வச்சிருக்கிறீங்க, ஒரு ஹெட்ஃபோன் வச்சிருக்கீங்க, ஒரு இயர்ஃபோன் வச்சிருக்கிறீங்க, ரொம்ப நாளா பயன்படுத்தலை, என்ன ஆகும்? கெட்டு போகும். ஏசி, வாஷிங் மிஷினு வாங்கி அப்படியே புதுசாக பேக் பண்ணி வச்சிருக்கிறீங்க, பயன்படுத்தலை, என்ன ஆகும்? கெட்டு போகும். அதே போல கை விரல்கள் பயன்படுத்தணும், உங்களுடைய நாசி துவாரம் சரியா மூச்சு விடணும், இருதயத்தை பயன்படுத்தணும், கிட்னியை பயன்படுத்தணும், சரியான உணவுகளை செலுத்தி செரிமான மண்டலத்தை பயன்படுத்தணும். நாக்கு படைக்கப்பட்டது ஈரமான புனிதமான நல்ல வார்த்தைகளை பேசி பிறருடைய இருதயங்களிலே மகிழ்ச்சியை உண்டாக்கும் விதமாக நீங்கள் பேச வேண்டும் என்று நாக்கு படைக்கப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்தக்கூடிய விதம் சரியாக பயன்படுத்த வேண்டும். உங்கள் உடலிலிருந்து எது வெளியானாலும் அது கழிவுதான். காதிலிருந்து வெளியானா சீல்னு சொல்லிடுவீங்க, மூக்குலேருந்து வெளியானுச்சுன்னா சளின்னு சொல்லிடுவீங்க, மூக்குலேருந்து வெளியாகிறது டஸ்ட் காத்து வெளியாகும். உங்கள் உடலிலிருந்து எது வெளியானாலும் வாயிலிருந்து எச்சில் போகும், வாயிலிருந்து நீங்க வந்து நிறைய ஒரு சளியெல்லாம் வெளியே துப்புவீங்க. மலை வாயிலிருந்து உங்களுக்கு போறது பூரா மலம், யூரின் வாயிலிருந்து யூரின் போயிடும், வேர்வை துளைகள். உங்க உடம்புல இருந்து எது வெளியானாலும் பாருங்க கழிவு தான். காத்து வெளியாகுது, ஏப்பமா வெளியாகுது, ஆசன வாயில காத்து போகுதுன்னா எல்லாம் கழிவு தான். உங்கள் உடலிலிருந்து எது வெளியானாலுமே அது கழிவு தான். மங்கள பொருள் அல்ல, ஆனா மங்களம் அமங்கல பொருள்கள் உங்கள் உடலிலிருந்து எல்லாம் வெளியாகுது. மட்டும்தான் உங்களுடைய உடலிலிருந்து வெளியாகும். அதை நீங்கள் நினைத்தால் மாற்ற முடியும். உங்கள் உடலிலே நீங்கள் எதையுமே நினைத்தால் மாற்ற முடியாது. எச்சில் மாற்ற முடியுமா? உங்களோட காதுல ஒரு சீல் மாற்ற முடியுமா? சளியை மாற்ற முடியுமா? மலம் மாற்ற முடியுமா? யூரின் துவாரத்தின் வழியாக யூரினே போகக்கூடாது, கழிவே போகக்கூடாதுன்னு உங்களால மாற்ற முடியுமா? வாய்ப்பில்லை. ஒன்றே ஒன்று மட்டும் மாற்ற முடியும். வாயிலிருந்து வரக்கூடிய சொற்கள், உங்கள் உடலிலிருந்து வெளிவரக்கூடிய மனதையும் உடலையும் அறிவையும் பயன்படுத்தி வெளிவரக்கூடிய சொற்கள் இருக்குது இல்ல, அந்த சொற்களை நீங்க ஈரமாக, இதமாக, பதமாக, அன்பாக, பிறருடைய இதயத்துக்கு ஒரு நட்பை உருவாக்கும் விதமாக, பிறருடைய இதயத்தோடு தொடர்புடைய விதமாக, பிறருடைய இருதய கதவுகள் திறந்து உள்ளே நுழையும் விதமான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து முத்து முத்தாக நீங்கள் பேச முடியும். ஒரு நபரோடு இணைப்பை உருவாக்கி கொள்ள முடியும். உங்க உடம்புல இருந்து வெளியில வர்ற ஒன்னே ஒண்ணு நீங்க மாத்த, அதுதான் உங்க வாயிலிருந்து வரக்கூடிய சொற்கள். உங்க உடம்புல இருந்து எது வெளியானாலும் அது கழிவுதான். இப்ப அப்படிப்பட்ட வாய் சொற்களை சிறப்பாக பயன்படுத்தி வாழ்வது என்பது ஒரு நேர்மையான வாழ்க்கை. அந்தந்த பொருளை அதன் இயல்பிலே பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தாமல் இருந்தால் அது கோளாறாகி போகும். ரொம்ப நாள் ரேடியோ கேட்கலன்னா ரேடியோ கோளாறு ஆகும். ரொம்ப நாளா டிவி ஆன் பண்ணலன்னா டிவி கோளாறு ஆகும். உங்க உடலை சரியாக பயிற்சி செய்யவில்லை என்றால், உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு தனியா பயிற்சின்னு வேண்டியதில்லை, உடற்பயிற்சி செய்யறவங்களுக்கு தனியா பயிற்சி தேவையில்லை. உடற்பயிற்சியோ உழைப்போ வேலையோ இல்லாதவர்கள் மூச்சு பயிற்சி செய்துதான் தேர வேண்டும்.
முத்திரை பயிற்சிகள் செய்துதான் தீர வேண்டும். யோக பயிற்சிகள் செய்துதான் தீர வேண்டும். உடல் உழைப்பு இல்லாத நபர்கள், ஜிம்மு அல்லது வேற ஏதாவது ஒரு விதமான உடற்பயிற்சி இது எதுவுமே போகாத நபர்கள், நம்ம டயட் சிஸ்டம்ல சில பயிற்சிகளை உடலுக்கு அசைவு தரும் விதமான பயிற்சிகளை செய்தே தீர வேண்டும். அப்படி உடலுக்கு அசைவு தரும் விதமாக நீங்கள் பயிற்சிகளை மேற்கொண்டால் அது சிறப்பானது. உடலை அதன் இயக்கத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். நான் எதுவும் செய்ய மாட்டேன், ஆனா எனக்கு குணமானும், வாய்ப்பில்லை. நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், எதையும் ஃபாலோ பண்ண மாட்டேன், சூரிய உதயமா பார்க்க மாட்டேன், டயட் சிஸ்டம் எதுவும் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், கண்டதையும் திம்பேன், கண்ணா பின்னு சாப்பிடுவேன், என் இஷ்டத்துக்கு நான் இருப்பேன் அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது. குணமாகணும் அப்படின்னா இந்த உடம்புங்கிற இயந்திரத்தை அதன் போக்கில் இயங்குவதற்கு நாம் அனுமதிக்க வேண்டும். அதுக்காகத்தான் சூரிய உதயம் பார்க்க சொல்றது, அதுக்காகத்தான் எந்திரிக்க சொல்றது. நீங்க எல்லாரும் கடைபிடிக்கிறீங்க. நீங்க எல்லாரும் நம்ம குரூப்ல வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணி ரொம்ப நன்மையை உணரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே நல்ல முறையில ஃபாலோ பண்றீங்க அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. நல்ல முறையில கடைபிடிக்கிறீங்க. ஒவ்வொரு குரூப்லையும் பார்க்கும்போது உங்களுடைய கடைபிடிப்பு திறன் வெளியாகுது. நல்ல முறையில கடவுளினுடைய அனுக்கிரகம் கிடைச்சு இறைவனுடைய நற்கருணையோடு நீங்க நல்லா ஃபாலோ பண்றீங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். நினையும் போதெல்லாம் நின்றால் தானே பணிகின்றேன், நினையும் போதெல்லாம் உன்னாலே நான் கனிகின்றேன், நினையும் போதெல்லாம் உன் உணர்வாலே நான் துணிகின்றேன், நினையும் போதெல்லாம் உன் அருளாலே நான் பிணி அகன்றேன், நினையும் போதெல்லாம் நீ என்னை ஆட்கொள்வாய் பரம்பொருளே. நினைக்கணும். குணமாக போறோம், சக்தியாக போறோம், ஒரு புத்தெழுச்சி பெற போறோம், மிகச்சிறப்பான பயிற்சிகளுக்குள்ள இருக்கிறோம், நாம வளர போறோம், வாழ போறோம், நாம சாவை தள்ளி போட போறோம். சாவென்பது ஒரு நாள் உண்டு, அது வரைக்கும் சாகாமல் இருப்பதற்கான சாகா கலையை கத்துக்கொண்டிருக்கிறோம். ஒரு அற்புதமான பயிற்சி அப்படிங்கிற நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணணும். நன்மைகள் நிச்சயமா நடக்கும், சத்தியம் நிச்சயமா ஜெயிக்கும். உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு ஃபாலோ பண்ணக்கூடிய முறைகளும் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். அற்புதம் உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும். இது சரியா நீங்க ஃபாலோ பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். சரியா ஃபாலோ பண்ணணும். அதுதான் மார்ச் மாதம் 24ஆம் தேதி காலையில 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நேரடி பயிற்சியாக மதுரையில உங்களுக்கு குணமாக்கும் கலை அப்படிங்கிற பயிற்சி உருவாக்கியிருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க பயிற்சிக்கு